Hi friends, வாங்க இன்னைக்கு நம்ம தமிழ் குக்கிங் கிச்சன்ல இன்னைக்கு என்ன செய்ய போறோம் அப்படின்னா செட்டிநாடு ஸ்பெஷல் பால் பணியாரம் தான் பார்க்க போறோம். இது ரொம்ப சூப்பரா அருமையா இருக்குங்க. நம்ம இதுல தேங்காய் பால்லாம் விட்டு செய்யறனால ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ இது செய்யறதுக்காக நம்ம அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு கிண்ணம் இல்லைன்னா கப்பு டம்ளர் ஏதாவது எடுத்துக்கோங்க. அதுல தலை தட்டி இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. நல்லா சுத்தமான பச்சரிசி வாங்கிக்கோங்க. அதே கப்பில் தலை தட்டி வெள்ளை உளுந்து, அதாவது முழு உளுந்து இருக்கும்ல, அதையும் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிடணும். சுத்தமாக நாலஞ்சு தடவை கழுவிட்டு நல்லா கழுவுனதுக்கு அப்புறம் ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. நீங்கள் காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் நைட்டே ஊற வச்சிடலாம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை நல்லா நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சிடுங்க. இது நல்லா ஊறி நம்ம அரைச்சோம் அப்படின்னா மாவு நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்காக நம்ம இதை நல்லா ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆட்டுங்க. நல்லா நைஸாக ஆட்டணும். வடை மாவு பக்குவத்தை விட கொஞ்சம் தண்ணியாக ஆட்டணும். பாருங்க, அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நான் இதை கிரைண்டருக்கு மாற்றிட்டேன். நீங்கள் மிக்சியில் கூட இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஆனால் கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், சீக்கிரமாகவும் வேலை முடிஞ்சிரும். இதை நல்லா வடை மாவு பக்குவத்தை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நல்லா நைஸாக ஆட்டிக்கோங்க. கொஞ்சம் கூட அரிசி இல்லாமல் நைஸாக ஆட்டிக்கோங்க. இப்போ இது ஓரமாக வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு தேங்காவை, அதாவது முழு தேங்காய், பெரிய தேங்காயாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஏலக்காய் முழு ஏலக்காய் கூட சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி ஒரு மூணு தடவை தேங்காய் பால், அதாவது மூணு தேங்காய் பால் எடுக்கணும். ஃபர்ஸ்ட் தடவை எடுத்த இந்த மாதிரி திக்கான பாலும், அதுக்கப்புறம் அதுலேயே தண்ணி ஊற்றி ரெண்டாவது மூணாவதுன்னு சொல்லி மூணு தடவை இதே மாதிரி அரைச்சி புளிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லம் கூட விருப்பப்பட்டா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சுகர் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பணியாரம் சுடுற வரைக்கும் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஏன்னா கொஞ்சம் ஜில்லுன்னு இருந்தால் சூப்பராக இருக்கும். இப்போ மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் மிக்சியில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. கிரைண்டரில் அரைச்சாலும் இந்த மாதிரி பொல பொலன்னு இருக்கணும். இப்போ மாவு எடுத்து இந்த மாதிரி இப்போ விடும்போது நிற்காம விழணும். அப்படி அந்த மாதிரி இல்லை அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க. அதாவது நம்ம வேணுக்குன்னு போடும்போது அந்த மாதிரி விழுகாம இப்போ நான் எடுக்கிற மாதிரி இருக்கணும். பாருங்க, இந்த மாதிரி காமிச்சோன்னா அதுவாக இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக விழுவணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு, அதாவது நம்ம இனிப்பு இனிப்பு தான் செய்ய போகிறோம், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம எண்ணெயில் போடுறதுக்காக இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கொட்டாங்குச்சியில் நடுவில் ஓட்டை போட்டு இது எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு இந்த மாதிரி கையில் நல்லா அமுக்கி விட்டு அமுக்கி விட்டு ட்ராப் ட்ராப்பாக போடுவாங்க. இந்த மாதிரி செய்யணும்னா கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் இது கொஞ்சம் சிரமம் தாங்க. ஆனால் ஈஸியாக நீங்கள் கையிலேயே எடுத்து போட்டுடலாம். அது ரொம்ப சுலபமாகவும் சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். உங்களுக்கு இந்த கொட்டாங்குச்சியில் இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா நீங்கள் இதில் கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ஆனால் இதை விட நீங்கள் இந்த மாதிரி கையில் எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி அழகாக ட்ராப் ட்ராப்பாக போட்டிங்க அப்படின்னா எண்ணெயில் கீழே அந்த மாதிரி தங்காமல் மேலே இந்த மாதிரி மிதந்து வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் மாவு வந்து கரெக்டான பதத்தில் வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். பாருங்க, போட்டோன்னே மாவு மேலே எலும்பி வந்துடுது. இந்த மாதிரி இருந்தால் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் மாவு அரைக்கும் போது ஒன்று ரெண்டு அரிசியோ உளுந்தோ அதில் இல்லாமல் பார்த்துக்கோங்க. சின்ன குருணை கூட இருந்தாலும் வெடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயோ லோ ஃப்ளேம்லேயோ வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இதை வந்து நல்லா பதமாக திருப்பி விட்டு நல்லா வேக விடணும். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. பபுள்ஸ்லாம் அடங்கி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. பாருங்க, நான் இப்போ இதை பிரித்து காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இது வேகணும். பாருங்க, இந்த மாதிரி பிரித்து பார்க்கும்போது உள்ளார பாருங்க நல்லா வெந்திருக்கு. ஓட்டை ஓட்டையாக தெரியுது பாருங்க. இந்த மாதிரி வெந்தாதான் சரியான பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் மாவு திக்காக இருந்தாலும் இந்த மாதிரி வராது. கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். இது எப்படி செய்யணும்னு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி கையில் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்துட்டு சின்ன சின்ன ட்ராப்பாக கையில், அதாவது கட்டை விரலை வச்சு தள்ளி தள்ளி விடுங்க. நீங்கள் கொட்டாங்குச்சியில் விடுறதை விட இந்த மாதிரி கையில் மாவை எடுத்து போட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராகவும் ஈஸியாகவும் முடிஞ்சிடும், சீக்கிரமாகவும் முடிஞ்சிடும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் எண்ணெயில் பார்த்து கையில் படாமல் பார்த்து விடுங்க. இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கொஞ்சம் குருணை கூட இல்லாமல் பார்த்துக்கோங்க, ஏன்னா இது வெடிக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. நீங்கள் இந்த மாதிரி மாவு ட்ராப் போட்டுட்டு இருக்கும்போது கைக்கு பின்னாடி இப்படி மாவு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பாத்திரத்தில் மாவை வலிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி ட்ராப் போட ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா மாவு சரியாக ட்ராப் போட வராது.
இந்த மாதிரி கரெக்டாக போட்டதுக்கப்புறமா பார்த்து எண்ணெய் சட்டியில் கையை சூடு பண்ணிக்காதீங்க. பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கி மாவு வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா இந்த பணியாரத்தை நீங்கள் வெளியில் எடுத்துடலாம். பாருங்கள், அருமையாக பபுள்ஸ் பபுள்ஸாக வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா மாவும் நீங்கள் சுட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த தேங்காய் பாலில் நம்ம சுட்டு வச்சுருக்க பணியாரத்தை நம்ம போட போகிறோம். இது நல்லா இந்த தேங்காய் பாலில் ஊறணும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா இது நமக்கு சாப்பிட ரொம்ப ருசியாகவும் சூப்பராகவும் இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி இருக்கனால நல்லா தேங்காய் பாலோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்திரம் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறனால நான் கொஞ்சம் பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி அகலமான பாத்திரம் இருந்தால் நீங்கள் அதில் இந்த மாதிரி தேங்காய் பாலோட பணியாரத்தை ஊற வைங்க. எல்லா பணியாரமும் ஈவனாக ஊறி வரும். பாருங்க, நல்லா ஸ்பான்ச்சியான பணியாரம் ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்க. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you friends.